வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் வாலாஜா மத்திய ஒன்றியத்தில் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தலைமை மத்திய ஒன்றிய செயலாளர் திரு சபரிகிரிசன் அவர்கள், மத்திய ஒன்றியத்தின் தலைவர் திரு பி குமார் அவர்கள் சிறப்பாக வரவேற்று இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திரு வைத்தி அவர்கள், திரு ஷேக் முகைதீன் அவர்கள், திரு சத்திரிய சேகர் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளையும் உறுப்பினர்களை நேரில் சந்தித்து குறைபாடுகளை கேட்டறிந்தார்கள். இதில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் SP Shanmugam, மாவட்ட தலைவர் திரு சுப்பிரமணியம் அவர்கள், வழக்கறிஞர் ஜானகிராமன் அவர்கள், மாநில பசுமை தாயகம் துணை செயலாளர் TD Mahendran அவர்கள், திரு பகவான் கார்த்திக் அவர்கள், திரு SL மூர்த்தி அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றிய மத்திய ஒன்றிய பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். அப்பொழுது மருத்துவர் ஐயா எங்களுக்கு இட்ட கட்டளை, உறுப்பினர்களை நேரடியாக சந்தித்து ஒன்றியத்தில் உள்ள செயலாளர்கள், தலைவர் சிறப்பாக செயல்படுகிறார்களா என்ற கருத்துக்களை எல்லாம் உறுப்பினர்களை நேரில் சந்தித்து கேட்டறிந்து ஐயாவிடம் இந்த அறிக்கையை நாங்கள் கொடுப்போம் என்று வந்திருந்த சிறப்பு பேச்சாளர்கள் தெரிவித்தார்கள். செய்திக்காக வாலாஜா மத்திய ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி ஆய்வு கூட்டத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.